அன்பு kannirasi நேயர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம். மிகப்பெரிய வெற்றி பெறக்கூடிய ராசியாக இந்த rahu ketu peyarchiயில் இருக்கிறது. முதன்மை பெறுவது kannirasi தான். அனைவருமே வெற்றி பெறுவாங்க. எதில் வெற்றி பெற போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன சின்ன சின்ன சிரமங்கள் இருக்குது அதையும் நம்ம கவனிக்க போகிறோம். பொதுவாக kannirasiயில் உத்திர நட்சத்திரம் நாலாம் பாதம், அஸ்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம், சித்திரை ஒன்று ரெண்டு, இந்த பாதங்களையெல்லாம் கொண்டது தான் kannirasi. மீண்டும் ஒரு முறை, kannirasiயில் உத்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம், சித்திர நட்சத்திரம் ஒன்று ரெண்டு, அஸ்த நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் கொண்டது தான் இந்த kannirasi. இந்த kannirasiயில் ஜென்ம கேதுவாக இருந்தாங்க. தலையில் பிரச்சனை, நெத்தியில் பிரச்சனை, கண் சார்ந்த பிரச்சனை, கொடுத்த வாக்குகளை காப்பாற்ற முடியாத பிரச்சனை, இது எல்லாத்தையும் ஜம்ப ச சந்திச்சுக்கிட்டு இருந்தாங்க. கணவன் மனைவியில் பெரிய பிரச்சனை. அதே மாதிரி காதலில் வீழ்ந்தவர்களும் வாழ்ந்தவர்களும் இதில் இருந்தாங்க. முத முத காதலில் வீழ்ந்தவர்கள் இருந்தாங்க, அதாவது காதலில் வீழ்ந்தவர்கள், அதே மாதிரி காதலில் விழுந்தவங்க, இப்படியெல்லாம் இருந்துச்சு. இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகுது. பெரிய ஸ்தானம் ஆறாம் பாவகம் இருக்கிறதுல ஆறாம் பாவகம் தாங்க தைரியத்தை தான், அதாவது ஒரு எதிரியை வெல்லக்கூடிய இடம் வந்து ஆறாம் பாவம், கடனை சொல்லக்கூடிய இடம் ஆறாம் பாவம், ஒரு மன திடத்தை சொல்லக்கூடிய ஆறாம் பாவம். அப்போ இந்த ஆறாம் பாவத்தில் ராகுவும் ஜென்மத்தில் இருந்த கேது ஏழாம் பன்னிரெண்டாம் இடத்துக்கு போனது பெரிய அதிர்ஷ்டம். என்ன ஒரு சின்ன சின்ன குறைகள்னாக்கா இந்த பன்னெண்டாம் இடத்துல போனதுனால இந்த தூக்கம் மட்டும் குறையும், அதை மட்டும் நீங்கள் சரி பண்ணிக்கிங்க. தந்தை வழியால் பிரச்சனைகளால் தூக்கம் குறையும். அரசு சம்பந்தமான தொழில்களால் இருக்கவங்களுக்கு பிரச்சனைகள் வந்து அதனால் தூக்கம் குறையும். மற்றபடிக்கு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகளில் இருந்தவங்க இது வருதி அது தீராமல் இருந்துச்சு, பதினாலு வருஷம் நடந்துச்சு, பதினெட்டு வருஷம் நடந்துச்சு சொல்கிறவங்களுக்கெல்லாம் தீரக்கூடிய அமைப்பு இந்த ராகு பெயர்ச்சியில் இருக்குது. ஏன்னா ஆறாம் இடம் அவ்வளோ பெரிய ஸ்தானம். அந்த ஆறாம் இடம் இந்த kannirasiக்கு அவரோட நண்பனோட வீடு, அதனால ரொம்ப பெரிய விசேஷமாக இருக்குது. இதில் என்னென்ன விசேஷங்கள்? அப்போ கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் வீடு கட்டணும், என் கணவனுக்கு நான் வீடு வாங்கி கொடுக்கணும் அல்லது மனைவிக்கு வீடு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த kannirasiக்காரங்களாம் பெரிய வெற்றியை பெறப்போகிறாங்க. kannirasiயில் உத்திர நட்சத்திரம் ஒன்று இருக்குங்க. இந்த உத்திர நட்சத்திரம் இந்த நிகழ்ச்சி பார்க்கும்போது இருந்த வேதனை நீ குறையும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பாருங்கள், என்னமோ நல்லதாக சொல்கிறாரு, ஆனால் எவ்வளோ வேதனையில் இருக்கும், ரொம்ப மனக்குழப்பத்தம், தாய்க்கும் இவங்களுக்கு நடந்த பிரச்சனை, ஏன்னா பொருட்களை போட்டு வீட்டுக்குள்ளே உடைச்சது எல்லாமே நடந்துச்சு. இதெல்லாம் சரியாகி உடைத்த பொருட்களை புதிதாக வாங்கக்கூடிய யோகங்கள்லாம் இருக்குது. ஏமாற்றிருப்பாங்க kannirasi, kannirasiக்காரங்க ஏமாற்றிருப்பாங்க அல்லது ஏமாந்துருப்பாங்க. இந்த ரெண்டுமே சரியாகக்கூடிய விஷயங்கள் இருக்குது. இதில் என்னென்ன பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னா, தந்தை வழியான சொத்துக்கள் மூலம் ஆதாயம் அடைய போகிறார்கள்.